Honey comb.
Hi guys, இது எல்லாருக்குமே தெரியும் தேன் கூடுன்னு. இந்த தேன் கூடு எப்படி வந்துன்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் ஒரு வீட்டில் பெயிண்ட் அடிக்க போகும்போது அங்கே இருந்த தேன்கூடு தான் இது. ஒரு சின்ன ஒரு குடோனுக்குள்ளாடி இருந்தது. இது பக்கத்தில் எங்கேயுமே தேன்கூடு கிடையாது. ஆனால் எப்படி வந்ததுன்னு தான் தெரியாது. போதும் நாங்கள் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அப்போது ஒரு தாத்தாவை கூப்பிட்டு இந்த தேன்கூடு எடுக்கிறதுக்காக நாங்கள் சொன்னோம். தாத்தா எப்படி எடுத்தாங்கன்னே தெரியாது. ஆனால் தாத்தா சட்டை போடாமல் என்ன எல்லாமே பேசி பேசி இருந்து அந்த தேன்கூடை மெதுவாக எடுத்து கையில் அந்த கூடுக்குள்ளே போட்டாச்சு.
எப்படி கேட்டா?
அப்புறம் பார்த்தோன்னா தாத்தா கையில் இந்த 3 குட்டெல்லாம் கிடச்சுன்னு சொன்னார் தாத்தா. நாங்கள் அதெல்லாம் பார்த்தா கைக்கு உள்ளாடியெல்லாம் முள்ளு முள்ளாக இருந்த தாத்தா அந்த முள்ளெல்லாம் எடுத்தார்.
വിളിക്കാത്തെന്ത്?
ஒரு பார் எடுத்து அதில் போட்டு அந்த தேன் கூடையெல்லாம் அதில் வச்சார்.
വിളിക്കാത്തെന്ത്? ആര്, സെബാസ്റ്റ്യൻ?
எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தேன் கொடுத்தாரு. ஆனால் நல்ல டேஸ்ட், ஒரிஜினல் தேன்.